ஸோ இப்போ அடுத்த surprise என்னென்னா, அடுத்த சர்ப்ரைஸ்லாம் கிடையாது, யூஸ்வலாக இது வழக்கம், பர்த்டேனாலே இந்த வழக்கம் இருக்கும்ல. ஸோ அது வந்து கேக் நேற்றே வாங்கி வச்சு எல்லாமே பண்ணிட்டோம்.
கேக்கு கட் பண்ண போகிறோம்.
அந்த கேக்கை நான் யார்ட்டையாவது கொடுத்துருவேன், நான் சர்ப்ரைஸாக ஒருத்தர் வீட்டில் ஒழிச்சு வச்சு பண்ணலாம்னு நினச்சேன்.
இரு இரு,
இந்த ரிஷி விடவே இல்லை. அவங்க அப்பா வந்தோடனே, அப்பா கேக் இருக்குப்பா ஃப்ரிட்ஜில், கேக் இருக்குப்பா ஃப்ரிட்ஜில்.
இருப்பா, என்னடா இருடா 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 இருப்பா. கேக் கட் பண்ணலாம், நீ தான் கட் பண்ண போகிற, ஓகேவா? ஃபஸ்ட்டு நைஃப் எடுத்துக்கிறோம். தீப்பெட்டி எடுத்து சொல்லலாமா? அவ
என்னால் முடியாது, எந்திரிச்சு போங்க.
தீப்பெட்டி இல்லையா?
கேக் வாங்கி தரதோட என் கடமை முடிஞ்சுது.
ஏ போய் தீப்பெட்டி எடுத்துருவாடா. தீப்பெட்டி எடுத்துருவா, தீப்பெட்டி
தீப்பா
தீப்பெட்டி ஆக்சுவலி தீர்ந்துருக்கும்.
எடுத்துருவா, தீப்பெட்டி தீப்பெட்டி தான் எடுத்துருவா.
தீப்பதியா
தீப்பெட்டி தீப்பெட்டி எடுத்துருவா.
என்ன எங்க
ஓ, happy birthday டூ.
அப்பா இல்லப்பா இல்ல இல்ல.
ஆ இல்லையா? சரி, அம்மா எடுத்து சொல்லு.
அம்மா தீப்பெட்டி எடுத்துட்டு வா.
என்னது?
தீப்பெட்டி
அப்போனா கேக் நான் தான் கட் பண்ணுவேன், சரியா?
நாக்கு.
ஆ போ. அப்போ யார் கேக் கட் பண்ணுறாங்களோ அவங்களே போய் தீப்பெட்டி எடுத்துருவாங்க.
இப்படியே வச்சுக்கலாம், நான் 15% தான் பார்த்துக்கலாம். ஓகே, ப்ளூ எல்லாமே எல்லாம் வச்சுக்கலாமாடா? நான் எல்லோ ஊதுறேன், நீ ப்ளூ ஊதுறியா?
போட்டி வேற இதில் ரெண்டு பேருக்கும்.
நான் நீ வெளில விட்டு நான் போட விடுறேன்.
ஓ ஓகே, எது எல்லோ எது ப்ளூ?
நான் விடுறேன். இந்த பூ
அது என்னது? பூ. அது பூ.
பூ அது. ஏய் ரிஷி, உன் ட்ரெஸ் கலருக்கு மேட்சிங்காக இருக்குடா அது.
ஆ
கை சுற்று போகுது.
ஓ ஐயோ,
எடு அத.
எடுத்துக்கலாமா? விடுமா, ஊதுப்பா. Happy birthday to Rishi dad, happy birthday to Rishi dad.
Happy birthday to you. Rishi wait பண்ணு. ரிஷி அப்பாக்கு happy birthday சொல்லு. happy birthday சொன்னாதான் ரிஷி நீ கேக் கட் பண்ணலாம்.
சொல்லு
happy birthday அப்பா சொல்லு.
சொல்லு, happy birthday, happy birthday.
சொல்லு ரிஷி. அப்பனா ரிஷியை கேக் கட் பண்ண விடாத.
பாய் முடு.
அப்பனா ரிஷியை கேக் கட் பண்ண விடாத.
ஆமாம், நாக்கு முடு. சீக்கிரம் கேக் மெல்ட் ஆகிடும், சீக்கிரம் சொல்லு.
happy birthday அப்பா சொல்லு. Happy birthday to you, happy birthday to you, happy birthday to
சொல்லுப்பா. cut பண்ணலாமா?
அப்பா நான் கத்துறேன்.
ஆ, இது ஊது ஊது ஊது, சீக்கிரம் ஊது, நல்லா ஊது, கீழே ஊதுடா, சீக்கிரம் ஊதுடா,
you, happy birthday.
நீ ஊது நீ ஊது நீ ஊது நீ ஊது.
நீ ஊது சீக்கிரம், நீ ஊதுப்பா, நீ ஊதுப்பா. ஆ ஆ அணையில, நீ ஊது, நீ ஒரு ட்ரை பண்ணு.
டேய் ஊதுங்கடா யாராவது. கேக் மெல்ட் அது ஊதுற டக்குன்னு, அப்பதான் கட் பண்ணலாம். கிட்ட வந்து ஆ ஏ
ஆ ஓகே, நீ இருக்க இந்த கேண்டலை ஃபஸ்ட்டு எடுத்து வச்சு நான் அப்படி எட்டக்க. ஓகே, ஆ கட் பண்ணு இருப்பா. ஆ இங்கே இப்படி இப்போது இப்படி சிங் சக்கா சிங் சக்கா சிங் சக்கா சிங் சக்கா சிங் சக்கா சிங் சக்கா இதை எடுத்து வச்சிடலாம். அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்கிற சாக்லேட்லாம் எடுத்து வச்சிடலாம். ஓகே, ஆ எடுத்து வச்சுட்டாமா.
ஏ சாப்பிடலாம் டியூட்.
ஓகே, சூப்பரா.
இதையும் இப்படி ஒன்று பீஸாக கட் பண்ணிவிட்டு இப்போது இதை இப்படி எடுக்கணும். ஐயோ, எடுத்து ஆவ் சூப்பராக்கா. இன்னொரு பீஸை எடுத்து
அப்போ நீ ஃபஸ்ட்டு எனக்கு தரல இல்லை,
அப்படி இல்லை, இதுதான் நீ பார்க்குறேன்னு சொல்லியிருந்த டெஸ்ட் பண்ணுறதுக்கு.
ட்ரெஸ் பண்ணணும்னு சொன்னேன்.
அதனால தான் நான் வந்து வேணும்னே பண்ணேன்.
தெரியும்.
வேணுனே பண்ணல, தம்பி எடுத்தான், அவன் கத்துவான். இது வந்து அப்பாவுக்கு.
சரி போதும், சீக்கிரம் எனக்கு ஒரு பெரிய பீஸ் கட் பண்ணி கொடு.
Happy birthday to me. Thank you Aishwarya Rajendran. Aishwarya Rajendran, thank you.
It's okay Paramaguru.
ம் ம் சாப்பிட்றியா?
அவ்வளோதான் ரிஷி, இதுக்கு மேலே கேக் சாப்பிடக்கூடாது.
போதும். இல்லை, டார்க் ஃபேண்டஸ் மாதிரியும் இல்லை, சாக்லேட் மாதிரியும் இல்லை, வெண்ணிலா மாதிரியும் இல்லை.
இது ஒரு கேக் ஷாப்பில் தான் வாங்கினேன், பேக்கரியில் வாங்கினேன்.
இது எங்கெங்கே வாங்கின விஷயம்? என்ன நேரத்துக்கு யார் யாரும் அலைய விட்டா சொல்லு.
நான் எல்லா இடத்துக்கும் நான் தான் போனேன். இது யாரையும் அலைய விடல. ஆளை பாரு,
ரெக்கார்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டியா?
போயிட்டுருக்கேன். ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டு கிஃப்ட் ஓப்பனிங் செரிமனியில் மீட் பண்ணலாம்.
ம் நான் பண்ணேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், surprise மேலே surprise வந்துட்டு எனக்கு டேவே ரொம்ப நல்லா போச்சு. ஒரு கேப் கொடுத்துருக்குறாங்க, கிண்டல் கொடுத்துருக்குறாங்க, smart watch, lunch bag, shoe இருக்குது, ட்ரெஸ்ஸு, பேண்ட்டு, பெல்ட்டு, பர்ஃப்யூமு, உள்ளாடைகள், அப்புறம் அது பேர் என்ன சீப்பு, என்னென்னமோ இருக்குது, ஸ்லிப்பர், அப்புறம் என்னமோ இன்னும் நிறைய இருக்குது.
உள்ளாடைகள், ஸ்லிப்பரு.
இந்த கேலண்டரு இன்னும் இதுக்குள்ளே நிறையா இருக்குது. ஒன் பை ஒன்னாக நம்ம அன்பாக்சிங் பண்ணலாம். ஸோ இந்த டேவே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 37 கிஃப்ட்ஸ் இருக்குது எனக்கு. கேக்கு ஐஷோ, அந்த 37 கிஃப்ட் என்னென்னு லிஸ்ட்டு கரெக்டாக இருக்கா உன்கிட்ட?
ம்
இன்னும் என்ன எத்தனை கொடுத்துருக்க? எப்படி? இது கண்டிப்பாக ஒரு புக்கு.
அவ்வளோதான் இருக்கா அதில்?
அவ்வளோதான் இருக்குது, ரெண்டு தான் இருக்குது.
நிஜமாவா?
ஆ என்ன
சரி ஓகே, பிரி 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 பிரி. ஓகே,
ரிஷி, அதில் என்ன இருக்குது தெரியுமா? இதில் ஏதாவது ஒரு நல்ல புக்கு இருக்கும்.
முக்கா
ஆ அப்படி.
இதை தான் நான் சொன்னேன், வாயை மூடிட்டு பிரிங்க.
ஓ my God, Kousi வரையும் சொல்லிக்கலாம். ஐஷு, what a big surprise!
அக்கா உங்க அண்ணனோட ஆக்டிங்கை பாருங்க.
நான் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்த கிஃப்ட் இதுக்குள்ளே இருக்கு ஐஷு.
சரி, ஓவரா சீன் போடாத. இந்த அளவுக்குலாம் உன்னை நாங்கள் சீன் போட சொல்லவே இல்லை.
சரி, என்ன புக்கு நான் சொல்லட்டா?
அமைதியா. என்ன புக்குன்னு சொல்லு.
ஏதோ ஒரு மோட்டிவேஷனல் புக் இருக்கும்.
இங்கே வந்து உட்காந்து பிரிடா.
பணம் சார் விதிகள் இருக்கலாம். அரங்கசாமி தேடின புக்கு. வெள்ளை கலர் ஃப்ரேம் இருக்குது, அப்போ கண்டிப்பாக அதுதான்.
அப்பா ஆய்
ஏய், ஓ
அம்மா சாவி குடுத்து.
ஐஷோ சூப்பர் ஐஷோ. இதை பற்றி தான் 2 நாளுக்கு முன்னாடி ஒருத்தர் என்கிட்ட பேசிகிட்டு இருந்தார் ஐஷோ.
என்ன பில்டப் பண்ணுறியா இப்போ?
சீரியஸ்லி இதை பற்றி ரஜினி பேசினார், பாபா பேசினார், ப்ளஸ்
அதுக்காக தான் இது ரொம்ப பார்க்க வேண்டிய படிக்க வேண்டிய புக்குன்னு அவர் எப்பயுமே சொல்லிட்டு இருப்பார்ல.
ஓகே பரமஹம்சா யோகானந்தா ஆட்டோபயோகிராஃபி.
அப்பா சாவி எடுத்து கொடு.
இதெல்லாம் வந்து ஆஃபீஸில் படிச்சு தான் நான் கூட உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தேன்.
அப்பா அப்பா கபடி சாவி தாப்பா.
என்னடா என்னடா
கபடி சாவி தாத்தா.
பிரிக்கலாமா?
அப்பா கபடி சாவி தாப்பா.
சரி, இந்த புக்கை படிக்கலாமா நம்ம?
அப்பா கபடி சாவி தா.
நீ வேற வழியே இல்லாமல் நான் கொடுத்துட்டேன்றதுக்காகவாது நீ இதை படிச்சாகணும்.
அப்பா கபடி சாவி தாப்பா.
கப்போர்ட் சாவி ஒன்றுக்கிட்ட தான் நேற்று கொடுத்தேன்.
இது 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 பீக்கிட்டுக்குது.
அதை பிரிக்கிறதுக்கா பெல்ட் வச்சே பிரிக்கலாம்.
ஆ இந்த பேக் நான் வச்சு பீக்கிறேன்.
ஓகே,
நான் வைக்கிறேன்.
ஆ ஆ பிரி.
நான் பீக்கிறேன்.
ம் பிரி.
ஏதோ ஒரு ஸ்மெல் வர மாதிரியே இருக்கு.
கேக் ஸ்மெல்.
பீக்கிறேன்.
ஆ மோட்டர் ஆஃப் பண்ணிட்டியா?
இரு, நான் பீக்கிறேன். விடு.
ம், எதுவுமே தெரியல, எல்லாமே தெரிஞ்ச மாதிரியே நாங்கள் ஒரு பில்டப் பண்ணுவோம். அதுதான் அவர்.
இருப்பா, அப்படி இல்லை எப்படி இல்லை.
ரிஷி இரு ரிஷி, அப்பா அந்த கவர் மட்டும் ஓப்பன் பண்ணிட்டோம், கிஃப்டை நீ பிரி.
நான் ஓப்பன் பண்ணி தரேன். ஆ
ஐயோ மூஞ்ச பாரு.
பண்ணுறா பார்ப்போம்.
இப்போ நம்ம எப்படி தெரியுமா உட்காந்துருக்கணும்? காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனது.
காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவெளி நோகுதடி.
அடே பிரிடா, ஆ பிரிடா, கையால பிரிச்சிட்றா, கிழிச்சிட்றா.
இருப்பா இருப்பா. காலை நான் பீக்கிறேன்.
நீ கொடுப்பா ஒரு நிமிஷம்.
விடு விடு.
நீ கூட அதில் ஒரு குத்து குத்துறா.
குடு.
ஓகே,
அண்ட் இதுக்கு இந்த கிஃப்ட்டுக்கெலாம் நீ மெடிக்கலுக்காக தான் thanks சொல்லணும் டியூட். எல்லாமே அவங்க தான் கவர் பண்ணி கொடுத்தாங்க.
thank you thank you அக்கா. அவங்க நிறைய வேலை வச்சுருக்காங்க போல்.
ஆமாம், இல்லை கொடுத்துட்டு நான் பாட்டுக்கு ஜாலியாக ஊருக்கு கிளம்பி வந்துட்டேன். அவங்க உட்காந்து எல்லாத்தையும் ரேப் பண்ணி வச்சுருந்தாங்க.
பிரி. ஆ ஆ ஓகே, அவ்வளோதான் அவ்வளோதான்டா, பிரிடா.
ஏய் அவ்வளோதான்டா, இதுக்கு மேலே கையாலே பிரிடா.
ஆ பிரிடா.
ஐயோ ஐயோ,
பொறுமையாடா டேய், உனக்கெல்லாம் கிஃப்ட் கொடுத்தா அவ்வளோதான்டா.
பிரி பிரி, சைடில் பிரி ரிஷி இப்போ. ஆ சைடில் சைடில்.
ம் பிரிடா. இதில் வந்து என்ன இருக்கும்?
ம் சொல்லு. புக்கு வந்து நீ கண்டுபிடிச்சிடுவோன்னு எனக்கு தெரியும். அதை தூக்கும் போதே ஒரு மாதிரி இதாக இருக்கும்.
லக்ஷ்மண மாதிரி தெரியும்.
இது எதுக்குமே டப்பா கிடைக்கவே இல்லை, அதான் ஒரு ரீசன். டப்பாவில் போட்டு பண்ண முடியல.
டப்பாவில் போட்டு பண்ணியிருந்தேன்னா கண்டுபிடிச்சிருக்கலாம்.
நானும் டப்பா தேடி பார்த்தேன், கிஃப்ட் ஷாப்பில் போய் கூட பாக்ஸ் கேட்டேன்.
இதுலேயும் இது என்னால் கெஸ் பண்ண முடியல. இதில் ஷூ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
மேலே இருக்கிறத நீ படிக்காமல் பிரிக்கணும்.
நான் படிக்கவே இல்லை. இருடா, கெஸ் பண்ணலாம்டா.
ஷூலாம் எத்தனை தடவை நான் கூட்டு போய் வாங்கி கொடுத்துட்டேன்ல, இதில் ஷூ கிடையாது.
இதில் வந்து என்ன இருக்கும்னு என்ன தெரியலையாடா. இப்போ கத்தி எடுத்துருவாடா. கத்தி அந்த இது எடுத்துருவா. கத்திரிக்கோல் எடுத்துருவா. கத்திரிக்கோல் எடுத்துருவா. ம் சீக்கிரம் எடுத்துருவா.
நீ எங்கே பிரிச்சிருவியோன்ட்டு அவன் தூக்கிக்கிட்டே ஓடிட்டு இருக்கான்.
ஆ எவ்வளோ விவரம் பார்த்தீங்களா? அவனுக்கு எவ்வளோ விவரம். ஆ எடுத்துருவா.
ஐயோ
ஆ எடுத்துருவா. நீ தான் இங்கே வா, நான் சொல்லித்தரேன். நீ பிரி, நீ கை வச்சுன்னா கட் பண்ணிப்பேன். கிட்ட வா.
அப்பா நான் பண்ண
சரிப்பா, நீ தான்ப்பா நீ தான்ப்பா.
பண்றா.
இருப்பா.
விடு.
டேய், உன்னால் பண்ண முடியாதுடா.
பண்ண மாட்டேன், நீ போ.
எஸ்ஆர் ட்ராயர் ஆர்கனைசர்.
ஏய் ஏன் டியூட் படிக்கிறா?
விடு. ஏய் விட்றா விட்றா, கை கழிச்சு போடா. கம்முனு ரிஷி, ஷார்ப்பான அப்ஜெக்ட்ஸ் இருக்குது, கம்முனு இரு. அம்மா என்ன surprise பண்ணிருக்காங்க பார்க்கலாம். இருடா, ஒரு நிமிஷம் இருடா.
நடிக்காத ரொம்ப, பார்த்துட்டு அப்புறம் என்ன.
சரி வா, கைப்பிடி ரெண்டு பேரும்.
ம்
So shoe organiser, sorry socks organiser வந்து ரிசீவ் ஆயிருக்கு. இது ஒரு மாதிரி இருக்கும்.
ரிஷி விடு ரிஷி.
விடு.
ஆ அப்படியே இருக்கட்டும்.
இதில் என்ன இருக்குன்னு தெரியல. ஓ my God, இது நிறைய இருக்குது இன்னும். 1 2 3 4.
அது வாட்டர் பாட்டில்.
இது வாட்டர் பாட்டில் இல்லை, ஷூ பாலிஷரும் இல்லை, சாக்ஸும் இல்லை. ஓகே,
சாக்ஸ் தான் கொடுத்துட்டு நீ 32 தடவை உனக்கு சாக்ஸ் கொடுப்பாங்களா?
இது வந்து ஒரு ட்ரையாங்கலில் இருக்குது, என்னென்னு பார்க்கலாம்.
நேற்று தான் பிரிச்சுட்டல சாக்ஸை. இன்னும் எதுவும் கிஃப்ட் குறையிற மாதிரியே இருக்கே எனக்கு.
ரிஷி இருப்பா.
ஏ
Okay, kiwi shoe polisher for formal ஒன்று.
வேணாம் பண்ணாதடா. அது என்ன பாரு ரிஷி, அந்த கிஃப்ட் உனக்கு தான்.
இது வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிற ஐட்டம் மாதிரி இதாக தெரியுது. வாவ், இது வந்து இப்போ தண்ணி குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம வீட்டிலே. சூப்பராக இருக்குது. என்னது இது? கத்தி இருக்கு. கீழே பார்த்து நடப்பா. கால் கீழே கத்தி, அவ்வளோ பெரிய கத்தி இருக்கு. ஏடா அதை எடுத்துகிட்டு போயிட்ட நீனு?
ஓகேவா ரிஷி?
ஓகே.
இதில் என்ன இருக்குன்னு தெரியலையே. பார்ப்போம் இதில் என்ன இருக்குன்னு.
வாட்டர் கூட்டிட்டு வாட்டர் போட்டா. இடு விடு.
இரு இருடா, இருக்கட்டும்டா, விடுடா.
இடு இடுக்கடு விடு. இடுக்கு.
ரிஷி நீ நான் அடிச்சிருவேன் ரிஷி. நான் இப்போ ஃபோன் பண்ணிடுவேன் ரிஷி உங்கள் மேம்க்கு.
வேணாம்.
ஒரு நோட் பேட் ஸ்கிரிப்ட் கொடுத்துருக்காங்க எழுதுறதுக்கு.
விடு விடு. கையை விடுப்பா.
Okay
விடு.
ஏ ஏ
Rishi, keep quiet Rishi.
நடிக்காத, அது என்னன்னு உனக்கு தெரியுன்றது எனக்கு தெரியும்.
Wow, இது வந்து என்னோடய ஃபஸ்ட் ஆட்டோகிராஃப் போகிறதுக்காக வாங்கியிருக்கேன். ஒரு செல்லோ ஸ்லிம் பால் பென், அருமையான பென். இதில் ஒரு அருமையான நோட் புக்கு, சூப்பராக இருக்குது. ஓகே,
கம்முன்னு இருன்னு சொல்லிட்டு ரிஷி, நான் அடிச்சிருவேன் ரிஷி.
இது என்னன்னு கெஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
அது உன்னால பாய், நீ என்ன பண்ணாலும் நீ ஆட்டி உருட்டி பார்த்தா கூட உன்னால் அதை கண்டுபிடிக்க முடியாது. அந்த டப்பாவை நீ படிக்காத வரைக்கும்.
நான் படிக்கல இல்லை, மேலே வந்துச்சுன்னா அவன்கிட்ட சொன்னேன் நான். ஓகே, நான் surprise ஆகலாம். கெஸ் ஏதாவது ஒரு க்ளூ கொடு என்னன்ட்டு.
க்ளூவெல்லாம் தேவையில்லை, எல்லாமே க்ளூவோட தானே கண்டுபிடிச்ச. க்ளூ இல்லாமே இது அப்புறம் என்ன? அப்படியே பாரு. இது உன் ஆஃபீஸ் தேவைப்படுற ஒரு பொருள்.
ஆஃபீஸுக்கு தேவையான ஒரு பொருள். இது பார்த்தா கூட எனக்கு என்னன்னு தெரியலையாடா.
பிரியத கம்முன்னு இருன்னு சொல்லிட்டு ரிஷி. அங்கே பாரு, உனக்கு ஒரு பொம்மை வாங்கியிருக்கேன் அம்மா.
யாரும் பாப்பா யாருக்கு?
இரு ஒரு நிமிஷம் உட்காரு.
ஏன்னா ஏதோ மீச பொம்மை மாதிரி இருக்குது. என்ன மொபைல் ஹோல்டரா?
மொபைல் ஹோல்டரா அது?
இது என்ன மீசை இருக்குது என்னன்னு தெரியலையா ஐஷு. இது
கண்ணாடி ஹோல்டர்.
கண்ணாரோட
கண்ணாடி ஹோல்டர்னா புரியல.
பின்னாடி பின்னாடி ஒரு கேப் இருக்கு பாரு, அதில் கண்ணாடி ஸ்டாண்டு.
ஆமாம்
நீ ஆஃபீஸில் இல்லை அந்த பவர் கிளாஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கல்ல, அதான் Sorry powerless.
ஆமாம், பவர் கிளாஸ் இல்லை. That is for Blu-rays filter,
அது அதுக்காக
இது
zero power.
ஒட்டாதடா. அதை நீ ஆஃபீஸில் ஸ்டைலாக அழகாக ஹோல்ட் பண்ணி வச்சுக்கலாமே.
எப்படி இதில் வைக்கணுமா? இங்கே ஓ, இப்படி வச்சிடணுமா கண்ணாடியை?
பின்னாடி அதில் வைக்கணும்.
சூப்பர் ஐஷு. இது வரைக்கும் நான் உள்ளே தான் போட்டுக்கிட்டு வந்தேன் கண்ணாடி
ரொம்ப நீ பில்டப் பண்ணாத. கம்முன்னு இருடா, ஆட்டிட்டு இருக்கடா.
இது ஒரு வித்தியாசமான கிஃப்ட்டுங்க. இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதில்லை, பார்த்ததும் இல்லை. இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரில.
கண்ணு
கண்ணாடி ஹோல்டரான். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே, இது நல்லா இருக்குது வித்தியாசமாக. ஓகே, இதெல்லாம் ஆஃபீஸ். ரிஷி குட்டி கத்திடா, கத்தி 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 எடுக்கக்கூடாது. வா, இதெல்லாம் என்ன இருக்கோ அது உனக்கு. ஓகேவா?
நல்லா பிடிப்பா,
நல்லா போய்க்கணும். ஏன்னா உனக்கு வருது இல்லையா, அதனாலயா?
பிடி பிடிப்பா.
இதை என்ன யூஸ் பண்ண முடியுமா? அச்சுக்கட்டி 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 அச்சுக்குட்டி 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 அச்சுக்குட்டி. என்ன தெரியுமா இது டைடா? இது பிரிக்கக்கூடாது, இது பிரிக்கக்கூடாது. இது வந்து டை நம்ம வந்து ஒரு ஃபார்மல் பிளேஸில் வாங்குற அன்றைக்கி நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகேவா?
நீ சீக்கிரமாக உனக்கு ஒரு ப்ரமோஷன் வந்து பற்பல மீட்டிங் அட்டன் பண்ணும்போது பிளேசர் போடும்போது இதெல்லாம் போடணுன்றதுக்காக அது அப்படி யோசிச்சு வாங்கினாத.
அட்டன் பண்ணுவோம். ஃபஸ்ட் மீட்டிங்கே நான் போட்டேன். ம் ஓகே.
ஆனால் அதை என் புள்ள போட்டு மண்ணில் பெரட்டி உருட்டி தூக்கி குப்பையிலே போட்டுரும்.
ம் ஓகே, இதெல்லாம் ஆஃபீஸ். ஏய் இல்லை வேடா, இதெல்லாம் ஆஃபீஸ்க்கு தேவையான பொருட்கள்.
அவ்வளோதானா?
அவ்வளோதான். எல்லாமே எல்லா கிட்டும் முடிஞ்சு வச்சு. இதுக்கு தேவையானதெல்லாம் ஷுவர் எல்லாம்.
ஷியோரா? இதுவும் மிஸ் ஆகிற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல்.
அப்போ எதாவது ஒழிச்சு வச்சுருக்கேன்னு யோசி.
இல்லை இல்லை, இதுக்கு மேலே எதுவும்
சரி, ஃபஸ்ட்லேருந்து லைனாக சொல்லி பாரு என்னென்ன கிஃப்ட் வாங்கியிருக்கேன்னு.
இல்லை. நம்ம ஃபுட்டு சமைச்சு கொடுக்கணும்னு ஒன்று இருக்குல்ல, அதுவும் உன்னோட ஒரு கிஃப்டில் இன்க்ளூட் ஆகிடும்.
ரிஷி ரிஷி ஏ பாலிஷ்டா. ஐயோ, உன்கிட்ட இம்சியாக இருக்குடா. கம்னு.
அதுவும் ஒரு கிஃப்டில் இன்க்ளூட்.
ஆ
அதுவும் உன் கிஃப்டில் ஒன்று.
இது
சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும்னு நம்ம சொல்லியிருந்தேன்ல.
ம் சொல்லி பொங்கல்லாம் போட்டல.
ஏ அது இல்லடி, ஒரு 10 பேருக்கு அதுவும் ஒரு கிஃப்ட்டு.
ம் ஓ பார்க்கலாம்.
அது வந்து இனிமேல் எல்லா வருஷமும் ஃபாலோ பண்ணலாம். இது நல்லா இருக்குல்ல?
இது சூப்பராக இருக்குது அந்த பாட்டில்.
ஃப்ரிட்ஜில் ஐஸ் வாட்டர் குடிக்கணும் குடிக்கணுன்ட்டு.
இதுவும் வந்து ரொம்ப நல்லா வாங்கணும்னு சொன்னது தான். நான் தான் விடாமல் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ வாங்கினேன்.
ஓகே, இதில் எனக்கு ரொம்ப வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஏதோ புதுசாக இருக்கு, நான் இன்ன வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, இப்படி பார்த்ததே கிடையாது.
சரி,
மற்றதெல்லாம் பார்த்துருக்கேன். இது போல் பார்க்கர் பெனில் கூட நான் இன்னும் சைன் யாருக்கும் நான் போடல. ஒரு வாட்டி போட்டு பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இந்த பெனில் தான் போட போகிறேன், கோல்டன் பெனில்.
Sparrow.
Golden arrow sparrow. Okay, இப்படி தான் நம்மளுடைய birthday செலிப்ரேஷன் போச்சு.
அப்பா கேக்கு.
இன்னும் சில surprise இருக்குது.
அப்பா
அது நாங்கள் கூடிய சீக்கிரம் முடிஞ்சால் ஷார்ட்ஸாவோ இல்லை பெரிய வீடியோவோ போகிறதுக்கு ட்ரை பண்ணுறோம்.
அப்பா அப்பா
பாய்.
பாய்
கேக்கு.
கேக்கா சமைக்கலாம்.
ரிஷி, பாய் சொல்லிடு. ரிஷி பாய் சொல்லிடு.
உங்களுக்கு இப்போ பிரியாணி சமைக்கலாம்.
பாய்.
பாய்.
அம்மா.